அன்பான நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் Narsi. குறிப்பிடத்தக்க மனிதர்கள் Remarkable People தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாழ்க்கையின் சாராம்சம் என்ன? உண்மைக்கும் அறிவுக்கும் நம் வாழ்க்கையில் என்ன வேலை? வாழ்க்கையை பற்றி எண்ணற்ற விளக்கங்கள் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு Plato ஒரு தனித்துவமான கண்ணோட்டத்தை கொண்டிருந்தார். அதனை ஒரு குட்டி கதை மூலம் சுட்டிக்காட்டுகிறார். இருளில் மூழ்கிய உலகம் அது. அங்கு ஒரு மர்மமான குகையில் பிறந்தது முதல் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருக்கும் மனிதர்களை கற்பனை செய்து பாருங்கள். அவர்கள் வாழ்க்கை முழுவதும் ஒரு சுவரில் நடனமாடும் நிழல்களை மட்டுமே பார்க்கிறார்கள். நிழல்களை நிஜமென்று நம்பி அவற்றை பெயரிட்டு அதற்கு பல கதைகள் சொல்லியும் மகிழ்வார்கள். அப்பொழுது அவர்களுக்கு இந்த நிழல்கள் வெறும் மாயைகள், யதார்த்தத்தின் சிதைந்த பிரதிபலிப்பு என்று தெரியாது. ஒரு நாள் அவர்களில் ஒருவர் இருண்ட குகையிலிருந்து தப்பித்து அறியாமையின் சங்கிலியிலிருந்து விடுபட்டு வெளியில் இருக்கும் உண்மையான உலகிற்கு அறிமுகமானார். முதலில் வெளிச்சம் அதிகமாக இருந்ததால் உலகத்தை சரியாக பார்க்க முடியவில்லை. மெல்ல மெல்ல அவரது கண்கள் வெளிச்சத்தை பழகியதும் உலகத்தை அதன் உண்மையான வடிவத்தில் பார்க்கத் தொடங்கினார். துடிப்பான, வண்ணமயமான மற்றும் முடிவற்ற சாத்தியக்கூறுகள் அவர் முன் தோன்றியது. இவற்றின் பிம்பங்களையே இத்தனை நாட்களாக பார்த்து வாழ்ந்து வந்தோம் என்பதை உணர்ந்தார். புதிய அறிவு மற்றும் நுண்ணறிவால் உலகத்தை புரிந்து கொண்டவர் உண்மையை சொல்லி மற்றவர்களுடன் தனது கண்டுபிடிப்பை பகிர்ந்து கொண்டு அவர்களையும் விடுவிக்க குகைக்கு திரும்புகிறார். ஆனால் எதிர்ப்பை மட்டுமே சந்திக்கிறார். யாரும் அவரை நம்பவில்லை. அவமானப்படுத்தி ஏளனம் செய்கிறார்கள். அவர்கள் பிடிவாதமாக தங்களுக்கு பழக்கமான மாயைகளில் உறுதியாக நம்பினர். நிழல்களுக்கு அப்பால் இருக்கும் அமைதியற்ற உண்மையை தழுவ விரும்பவில்லை. இந்த இடத்தில் Plato அறிவுறுத்துகிறார், உண்மை அமைதியற்றதாகவும் கசப்பாகவும் தோன்றலாம். அதனாலேயே பெரும்பாலான மக்கள் தற்காலிகமான ஆறுதலை தரும் மாயைகளையே விரும்புகிறார்கள். யதார்த்த உலகிற்கு மற்றவர்களை எழுப்ப முற்படுபவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை விளக்குவதற்கு இந்த உருவகத்தை பயன்படுத்தினார் Plato. இந்த கதை போலவே Platoவின் வழிகாட்டி சாக்ரட்டிஸ் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த காலத்தின் விதிமுறைகளை எதிர்த்து சவால் விடுத்தார். அதன் விளைவாக தன் உயிரையே விலையாக கொடுத்து வரலாற்றின் மாபெரும் பகுத்தறிவு புரட்சிக்கு வித்தானார். இன்றளவும் குகையில் வாழ்ந்த மனிதர்களைப் போலவே பலர் தங்கள் அறியாமையில் வசதியாக இருக்கிறார்கள். உயர்ந்த உண்மையின் சாத்தியத்தை உணராமல், மாற்றத்தை நிராகரித்து, புத்துயிர் பெறாமல் நரக வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். எனவே நண்பர்களே, நம் வாழ்வில் நிஜமெது நிழலெது என தேடத் தொடங்குங்கள். உண்மைக்கும் அறிவுக்கும் தானாக வேலை வந்துவிடும். உண்மையை தேடுபவர்கள் இருக்கும் வரைதான் குகையின் எல்லையிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கை எப்போதும் இருக்கும். இந்த புரிதல் பயணத்தில் நீங்கள் உண்மையிலேயே தனியாக இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அன்பான நண்பர்களே, பகுத்தறிவு பகலவன் Plato உருவகப்படுத்திய குகை மனிதனின் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்களை பின்தொடருங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் Narsi.